மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த GO 354 மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் கொண்டு வந்த GO 354 அமல்படுத்து, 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 GO 354.
அரசு மருத்துவர்களை வஞ்சிக்காதே, அரசு மருத்துவர்களை வஞ்சிக்காதே. வேண்டும், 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 வேண்டும். பிஹெச்சி மருத்துவர்களுக்கு படித்தொகை வேண்டும். வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பணித்தொகை உடனடியாக வழங்கிடு. வேண்டும், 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 வேண்டும். வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பிஹெச்சி மருத்துவர்களுக்கு செய்திடு, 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 செய்திடு. GO 354 மறுசீராய்வு உடனடியாக செய்திடு. காலம் கடத்தாதே. 13 இயர்ஸில் வேண்டும். வழங்கிடு, வழங்கிடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கி. நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்ட 354 உடனடியாக மறுசீராய்வு செய். வேண்டும், வேண்டும். 13 இயர்ஸில் வேண்டும். வழங்கிடு, வழங்கிடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கிடு. நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு. நிரப்பிடு, நிரப்பிடு, நோயாளிகளுக்கேற்ப மருத்துவர் பணியிடங்களை நிரப்பிடு.
வணக்கம். Federation of Government Doctors Association ஃபாக்டாவின் சார்பாக இன்று தமிழ்நாட்டில் உள்ள 4 ஜோன்களிலும் நாம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அரசு மருத்துவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி பல கட்டமாக மீட்டிங் நடந்தும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கவில்லை என்பதனால இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை எதுக்கு என்றால், கவர்மெண்ட் டாக்டர்ஸுக்கு பேபேண்ட் 4 வந்து 13 இயர்ஸ் முடிவில் வழங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கேட்டு கொண்டு வருகிறோம். GO 354 என்று ஒரு அரசாணை மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இருந்தபோது 2009 நிறைவேற்றப்பட்டது. அதில் 5 ஆண்டு ஒரு முறை மருத்துவர்களுக்கு அவர்களுக்கு பே பேண்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டது. அதை மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது அந்த ஜிஓவிலே இருக்கிற ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்டை நிறைவேற்றாமல் 2017 செய்யப்பட வேண்டியது அது ரிவ்யூவை இன்று வரை செய்யாததுனால கவர்மெண்ட் டாக்டர் மிகுந்த வேதனைக்குள்ள அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மருத்துவர்களுக்கு ரொம்ப குறைவான ஊதியமே வழங்கப்படுகிறது. இந்த ஊதியமானது இப்போ பார்த்தோம்னா முதல் ப்ரொமோஷனே 8 ஆண்டுகள் கழித்து வருகிறது. அது 5400 5700 என்ற இந்த 300 ருபீஸ் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. இது வந்து ரொம்ப ஒரு டாக்டர்ஸ்க்கு கொடுக்கப்படுற பெரிய அநீதி. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து மருத்துவர்களுக்கு ஜிஓ 293 மூலமாக அலவன்சஸ் வழங்கப்பட்டது. அதில் பிஹெச்டி டாக்டர்ஸ் பெரும்பாலானவர்களுக்கு 3000 ரூபாய் அலவன்ஸ் கூட கொடுக்கப்படாமல் ஒரு அலவன்ஸும் கொடுக்காமல் அது நிறைவேற்றப்பட்டது. அதை ஃபோக்டார் ரொம்ப எதிர்த்தது. எதிர்த்த பின்னும் நமக்கு வந்து கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா 3000 ருபீஸ் நாங்கள் அலவன்ஸ் தரோம், இப்போதைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறதுனால அப்போ எடுத்தோம். இன்னும் அது நடந்து 2 ஆண்டுகள் ஆக போகிறது. இன்னும் 3000 ரூபாய் அந்த அலவன்ஸு பிஹெச்டி டாக்டர்ஸ் கொடுக்கப்படவில்லை. இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக உங்க எல்லாருக்கும் தெரியும், எம்சிஐ என்எம்சி அப்படின்றது வந்து எல்லா தமிழக அரசு மருத்துவக் கல்லூரியிலும் போதுமான டாக்டர்கள் பர்சன்டேஜ் இல்லைன்னு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. அது ரொம்ப சீரியஸான விஷயம். இந்த சீரியஸான விஷயம் ஏன் வருது அப்படின்னா, 4D2 அப்படின்னு சொல்லி 2019 முந்தைய அரசு வந்து ஒரு ஜிஓ கொண்டு வந்தது. அதன் மூலம் 354 என்ற கலைஞர் கொண்டு வந்த ஜிஓவை அதில் இருக்கிற 950 பெரிய போஸ்ட்டுகளை அசோசியேட் பட் ப்ரொஃபஸர் போஸ்டரை முற்றிலுமாக அழித்து விட்டது. அந்த 950 போஸ்ட் எதுக்காகனா, கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து டீச்சிங் மட்டும் பண்ணுறதில்ல, ட்ரீட்டிங்கும் பண்ணுறோம். பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்பர் ஆஃப் நம்ம வந்து பிஜி சீட்ஸுக்காக மட்டும்தான் இந்த மெடிக்கல் காலேஜஸ் அப்படின்னு கிடையாது, நோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ண வேண்டியும். ஒரு என்எம்சி பொறுத்த வரைக்கும் ஒரு யூனிட்டில் 15 பெட் இருந்தால் போதும். அந்த 15 பெட்டுக்கு எவ்வளோ மினிமம் டாக்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு அவங்க கொடுத்த அந்த பாயிண்ட்டை வச்சு இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் குறைச்சி விட்டாங்க 2019. அதனால் அதை வந்து அப்போதே நாங்கள் எதிர்த்து 2019 அக்டோபரில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடத்தினோம். அந்த அரசு செவிசாய்க்கவில்லை. அப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்கள் போராட்ட களத்துக்கே வந்து உங்களோட கோரிக்கை அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்னது மனதில் வைத்து கொண்டு தான் நாங்கள் இன்னும் இவ்வளோ நாள் அமைதி காத்திருந்தோம். இன்னும் ஆனால் அந்த 950 போஸ்ட் கொடுக்கப்படவில்லை. அதனால் என்னாச்சுன்னா, என்எம்சி வந்து டாக்டர்ஸ் பற்றாக்குறையாக இருக்குது, எப்படி நீங்கள் வந்து கோர்ஸ் நடத்த முடியும், அப்போ உங்களுக்கு உங்களோட சீட்ஸ் எல்லாம் நான் கொடுக்கணுன்னா 4 மாதம் கெடு கொடுத்து இந்த 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் செய்யலைன்னா உங்களோட எம்பிபிஎஸ் சீட்ஸ் எல்லாம் குறைக்கப்படும், பிஜி சீட்ஸ்லாம் குறைக்கப்படும் என்று ஸ்ட்ராங்காக அறிவிக்க இருக்கு. இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, உடனே இந்த அரசாங்கம் வந்து டாக்டர்ஸ்கள் வந்து ஒழுங்காக சரியாக வரவில்லை என்று அப்படி ஒரு தப்பான இது பண்ணுறாங்க. ஆனால் பயோமெட்ரி மூலமாக ஆதார் பேஸ்டு பயோமெட்ரி மூலமாக நாங்கள் டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் வந்திருக்கோம்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது டாக்டர்ஸ் ஒழுங்காக வரவில்லை என்றால் டாக்டர்ஸ் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கலாம். அது முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரியிலும் இந்த மாதிரி ஒரு பற்றாக்குறை இருக்குது. உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் கரூர் மெடிக்கல் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டே எடுத்துகிட்டு போய் உருவாக்கியிருக்காங்க, ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட். அதை எடுத்துகிட்டு போய் திருச்சியில் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்சியில் ஒரு புற்றுநோய் இதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு புது டாக்டர்ஸை நியமிங்க. அது நாங்கள் யாரும் எதிர்க்கவே இல்லை. ஏற்கனவே இருக்கிற டாக்டர்ஸ் அந்த இடத்துல இருக்கிற டாக்டர்ஸை அப்படியே தூக்கிட்டு போய் வேறு இடத்துல வைக்க போகிறோங்கிறாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்தை இது திருவள்ளூரில் ஒரு வெள்ளூரில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக கொண்டு வந்ததை இப்போ வந்து பீடியாட்ரிக்ஸ் மட்டும் ஓஜியாக மாற்றி விட்டாங்க. அப்படி எதுக்காக ஒன்று கொண்டு வரோம், எந்த நிலைமையாக கொண்டு வரோம் அப்படின்றத ஒரு துக்ளக் தர்பார் மாதிரி இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்குது இந்த அரசாங்கத்துக்கு. சரி, இந்த அரசாங்கம் வந்து நம்ம சுகாதாரத்துறையை ரொம்ப வலி குறைவு பண்ணிடுது. இப்போ டாக்டர்ஸ்க்கு இப்போ வந்து பேஷண்ட் லோடு இருக்கு இல்லையா, வருஷம் வருஷம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது, அந்த அளவுக்கு டாக்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ண வேணும், போஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ண வேணும். அப்போ தான் நோயாளிகளுக்கு தேவையான எல்லா அனைத்து விதமான ஹெல்த் கேர் கொடுக்க முடியும் அப்படின்றது தான் எங்களோட முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றது எங்களுக்கு பயங்கரமான ஆதங்கம். அப்போ இப்போ ஏற்கனவே வேலை பளு அதிகமாக இருக்குது, அந்த வேலைக்கேற்ற ஊதியமும் கொடுக்கவில்லை என்பது எங்களுக்கு பெரிய மன கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்படும் என்று நாங்கள் திடகமாக நம்புகிறோம். அவர் அதில் தலையிட வேண்டும் என்று கோரிக்கை தான் இந்த 4 ஜோன்லையும் நாங்கள் செய்கிறோம். அடுத்த கட்டமாக போராட்டம் இப்போ இந்த இதுக்கு வந்து நாங்கள் பண்ணதுக்கான கவர்மெண்ட்டோட ரியாக்ஷன் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கேற்ற போல் கவர்மெண்ட் இப்போ இன்னைக்கு வந்து மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சரை எங்கள் ஃபாக்டாவில் சந்தித்திருக்கார்கள். ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மீட்டிங்கோட என்ன இது வருதோன்ற சொல்யூஷன் வருதுன்றதை பொறுத்து ஈசி கூடி நாங்கள் ஒரு முடிவு பண்ணுவோம்.